அரசு வேலை வாய்ப்பு வழங்கு.
அரசு வேலை வாய்ப்பு வழங்கு.
கவினின் உடன்பிறப்பு தம்பிக்கு,
கவினின் உடன்பிறப்பு தம்பிக்கு,
கவினின் உடன்பிறந்த தம்பிக்கு
கவினின் உடன்பிறந்த தம்பிக்கு
அரசு வேலை வாய்ப்பு வழங்கு, வேலை வாய்ப்பு வழங்கு.
அரசு வேலை வாய்ப்பு வழங்கு, வேலை வாய்ப்பு வழங்கு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
நாடு முழுவதும் பரவுகின்ற
நாடு முழுவதும் பரவுகின்ற
சாதி வெறியாட்டத்தை தடுத்து நிறுத்து,
சாதி வெறியாட்டத்தை தடுத்து நிறுத்து.
ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்து,
ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்து.
சாதியவாத சக்திகளின்,
சாதியவாத சக்திகளின்,
மத வெறி சக்திகளின்,
மத வெறி சக்திகளின்
தலித் விரோத அவதூறுகளை
தலித் விரோத அவதூறுகளை
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
சாதி வெறி மதவெறி,
சாதி வெறி மதவெறி,
சாதி வெறி மதவெறி
சாதி வெறி மதவெறி
சக்திகளின் கொட்டத்தை
சக்திகளின் கொட்டத்தை
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
ஆணவ படுகொலைக்கு ஆளான
ஆணவ படுகொலைக்கு ஆளான
ஆறுமுகமங்கலம் கவினின் குடும்பத்திற்கு
ஆறுமுகமங்கலம் கவினின் குடும்பத்திற்கு
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
மெத்தனம் காட்டிய காவல்துறையின்,
மெத்தனம் காட்டிய காவல் துறையின்,
மெத்தனம் காட்டிய காவல்துறையின்
மெத்தனம் காட்டிய காவல் துறையின்
அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு,
அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு,
அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு.
அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
களையெடுப்பு செய், களையெடுப்பு செய்.
களையெடுப்பு செய், களையெடுப்பு செய்.
காவல்துறையிலும் வருவாய்த்துறையிலும்,
காவல் துறையிலும் வருவாய் துறையிலும்,
காவல்துறையிலும் வருவாய்த்துறையிலும்
காவல் துறையிலும் வருவாய் துறையிலும்
மேலாதிக்கம் செய்கின்ற சாதிவெறி சக்திகளை
மேலாதிக்கம் செய்கின்ற சாதிவெறி சக்திகளை
களையெடுப்பு செய், களையெடுப்பு செய்.
களையெடுப்பு செய், களையெடுப்பு செய்.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
உச்ச நீதிமன்றத்தின்
உச்ச நீதிமன்றத்தின்
தீர்ப்புகளை நடைமுறைப்படுத்து.
தீர்ப்புகளை நடைமுறைப்படுத்து.
ஆணவ படுகொலை தடுப்பதற்காக
ஆணவ கொலைகளை தடுப்பதற்காக
உச்ச நீதிமன்றம்
உச்ச நீதிமன்றம்
வழங்கிய தீர்ப்புகளை
வழங்கிய தீர்ப்புகளை
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
தமிழ்நாடு அரசே சட்டம் இயற்று.
தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்று.
ஆணவ கொலை தடுப்பு சட்டம்
ஆணவ கொலை தடுப்பு சட்டம்
உடனடியாக இயற்று இயற்று.
உடனடியாக இயற்று இயற்று.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
ஆணவ படுகொலைகளை
ஆணவ படுகொலைகளை
தடுப்பதற்கு சட்டம் இயற்று.
தடுப்பதற்கு சட்டம் இயற்று.
மெத்தனம் வேண்டாம், மெத்தனம் வேண்டாம்.
மெத்தனம் வேண்டாம், மெத்தனம் வேண்டாம்.
சமூக நீதியை காப்பதற்கு,
சமூக நீதியை காப்பதற்கு,
சமூக நீதியை காப்பதற்கு
சமூக நீதியை காப்பதற்கு
சாதியவாத சக்திகளையும்
சாதியவாத சக்திகளையும்
மதவாத சக்திகளையும்
மதவாத சக்திகளையும்
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
தமிழக அரசே, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
காவல்துறையிலும் வருவாய்த்துறையிலும்
காவல்துறையிலும் வருவாய்த்துறையிலும்
தலித்துகளுக்கு விரோதமாக
தலித்துகளுக்கு விரோதமாக
செயல்படுவோர் மீது நடவடிக்கை எடு,
செயல்படுவோர் மீது நடவடிக்கை எடு,
செயல்படுவோர் மீது நடவடிக்கை எடு.
செயல்படுவோர் மீது நடவடிக்கை எடு.
தலித் விரோத போக்குகளை
தலித் விரோத போக்குகளை
கடைபிடிக்கும் அதிகாரிகள் மீது
கடைபிடிக்கும் அதிகாரிகள் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
ஆறுமுக மங்கலம் கவினின் குடும்பத்திற்கு
ஆறுமுக மங்கலம் கவினின் குடும்பத்திற்கு
ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கு.
ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கு.
அரசு வேலை வாய்ப்பு வழங்கு.
அரசு வேலை வாய்ப்பு வழங்கு.
உடனடியாக வழங்கு, வழங்கு.
உடனடியாக வழங்கு, வழங்கு.
இழப்பீடு வழங்கு, வேலை வாய்ப்பு வழங்கு.
இழப்பீடு வழங்கு, வேலை வாய்ப்பு வழங்கு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மெத்தனமாக செயல்படுகின்ற
மெத்தனமாக செயல்படுகின்ற
காவல்துறையின் போக்குகளை
காவல்துறையின் போக்குகளை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதிவெறி ஆட்டத்திற்கு பலியான
சாதி வெறி ஆட்டத்திற்கு பலியான
அன்பு தம்பி கவினுக்கு,
அன்பு தம்பி கவினுக்கு,
ஆறுமுக முக ஆறுமுக மங்கலம் கவினுக்கு
ஆறுமுக மங்கலம் கவினுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். மேடையில் எல்லாரும் இறங்குங்க.